ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. பாரத உலா சென்று கொண்டிருந்த சங்கரர் திருச்செந்தூர் வந்து அந்த சுப்பிரமணிய புஜங்கத்தில் ஆறுமுகா, அனைத்து பொழுதிலும் உன் உருவம் என் பார்வையிலும் உன் பெருமைக்குரிய செயல்கள் என் செவிகளிலும் உன் புனிதமான வரலாறு என் நாவிலும் உன் பூசணைகள் என் கைகளிலும் நிலைத்திருக்க வேண்டும் என்று செந்தூர் முருகனை பாடிய நிகழ்வுகளை எல்லாம் நேற்றைய உரையில் பார்த்தோம். நமக்கு விதிக்கப்பட்ட மரண காலத்தை இறைவன் மாற்றுவது அபூர்வமாகும். ஆனாலும் இடையில் வரும் நோய்களை அவன் அருள் நீக்கும் என்பது உண்மையே. செந்திலாண்டவன் சன்னதியின் பன்னீரில் வைத்துக் கொடுக்கப்படும் திருநீற்றினை கண்டவுடன் அபஸ்மாரம் எனும் காக்கை வெளுப்பு, குஷ்டகம், சயம், மூலம், நீரிழிவு போன்ற பெரிய நோய்களும் பேய் பிசாசுகளும் ஓடிவிடுகின்றன என்று சொல்கின்றார். இறுதி காலத்தில் எனக்கு துணையாக விரைவில் மயில் வர வேண்டும் என்பதை இரண்டு ஸ்லோகங்களில் சொல்கின்றார். முதலாவதாக, புலன்கள் அடங்கி நினைவிழந்து சேக்கி செய்கையற்று வாயில் சளியடைக்க பயத்தினால் உடல் நடுங்க இறப்பதற்கு உட்பட்ட சமயத்தில் துணையற்ற எனக்கு தயை நிறைந்தவனான குகனே, நீ விரைவாக என் முன் நிற்க வேண்டும். இரண்டாவதாக, மிகவும் கொடிய யமதூதர்கள் கோபத்தோடு பொசுக்கு வெட்டு பிள என மிரட்டும் சமயம் முருகா, மயில் மேல் ஏறி வந்து பயப்படாதே, நான் இருக்கின்றேன் என்று கூறி நீ என் முன்னால் சக்திவேலும் கையுமாக வர வேண்டும் ஐயனே என்கின்றார். என்னுடைய இறுதி காலத்தில் உன்னை எண்ணுவேனோ மாட்டேனோ, அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் என்று அரங்கநகர் பள்ளியானை பெரியாழ்வார் வேண்டுவது போல சங்கரர் இங்கே முருகப்பெருமானை வேண்டுகின்றார். சங்கரருக்கே ஒரு மாற்று மரபு தலைவன் துர்மந்திரத்தால் பொறுக்கவண்ணா பிணி ஏற்படுத்திய போது திருநீற்றுப்பொடி தரிசனத்தை கொண்டு அந்த துர்மாந்திரிகத்தை நீற்று போகச் செய்தார் என்றும், அந்த மாற்று மரபு தலைவன் அபிநவகுப்தன் என்ற பெயரை உடையவன் என்றும் சொல்கின்றார்கள். பாரத தேசத்தை ஆசேது ஹிமாசலம் என்பார்கள். அதற்கேற்ப சங்கரர் சேது கஷேத்திரத்துக்கு வந்து ராமநாத பெருமானை தரிசித்தார். பின்னர் கன்னியாகுமரி கடற்கரையில் இருந்திருக்கும் அன்னை பகவதியை தரிசித்தார். அங்கு மூன்று கடங்கள் கடல்கள் மூன்று முனையில் வந்து சந்திக்கும் அழகனை ரசித்து சில தினங்கள் அங்கேயே தங்கியிருந்தார். தென்குமரியில் பகவதி அன்னையை தரிசித்த ஆதிசங்கரர் வடவள்ளியில் உள்ள திருவேங்கடத்திற்கு நடந்தே சென்றார். வரையாது வழங்கி உயிர்களை காக்கும் வேங்கடவனை வணங்கினார். நெடிய மலையில் நெடுமாலாக எழுந்தருளியிருக்கும் வேங்கடவன் இவருக்கு சக்தி வடிவமாக காட்சி தந்தார். திருமால் எழுந்துள்ளிருக்கும் அந்த ஸ்தலத்தில் அவருடைய வாகனமான கருடன் அல்லவா தோன்றியிருக்க வேண்டும், மாறாக யாளியாக அல்லவா தோன்றியது. இதன் மூலம் இவர் விஷ்ணுவை சக்தியின் அம்சமாக எண்ணி வணங்கியுள்ளார் என்பது நமக்கு தெரிகின்றது அல்லவா.
அங்கு அவர் தன் தானியங்களை பெருகச் செய்யும் சக்தி பொருந்திய தானகர்ஷனா இயந்திரத்தை பிரதிஷ்டை செய்தார். இதன் காரணமாகத்தான் இந்த கோவிலின் உண்டியலில் பொன்னும் பொருளுமாக நாள்தோறும் குவிக்கப்பட்டு வருகின்றது. உலகிலேயே அதிக வருமானம் உள்ள கோவில் எது என்றால் அது திருமலையில் உள்ள ஏழுமலையான் திருக்கோயில் என்பது உள்ளங்கை நெல்லிக்கனி என நமக்கு நன்கு விளங்கும். இங்கு இவரால் இயற்றப்பட்ட துதி நூல்தான் விஷ்ணு பாதாதி கேசாந்த சோஸ்திரம் என்பது. ஹரியையும் ஹரணியும் ஒன்றாக காண்பவர் அல்லவா இந்த பெருமான். அதனால்தான் இவருக்கு திருமாலின் சிரசின் மேல் உள்ள பொன்மகுடம் பொன்லிங்கம் போல தோன்றியது. எனவே தாம் இயற்றிய துதிநூலில் இங்குள்ள ஏழுமலையான் தலையில் பொன்லிங்கத்தை ஏந்தியிருப்பதாக பாடுகின்றார். அத்வைத ஞானி ஆதிசங்கரர் வடவேங்கடத்திலிருந்து மேலும் வடக்கு நோக்கி செல்கின்றார். பஞ்சவடி தீரத்தை அடைகின்றார். நாணயங்களும் நோட்டுகளும் உருவாகும் இடம் எது என்றால் அனைவரும் நாசிக் என்றே சொல்வார்கள். மராட்டிய மாநிலத்தில் உள்ள கோதாவரி நதிக்கரையில் அமைந்திருக்கின்ற அந்த நாசிக் என்னும் திருத்தலத்தில் இருந்திருக்கும் திரியகம்பேஸ்வரரை வணங்கினார். பின்னர் அங்கிருந்து குஜராத்தில் உள்ள வரலாற்று புகழ்பெற்ற சோமநாதபுரத்தை அடைந்து அங்குள்ள சோமநாதேஸ்வர பெருமானை தரிசித்தார். இங்குள்ள சிவலிங்கமும் நாசிக்கில் உள்ள திரியகம்பேஸ்வரர் லிங்கமும் பன்னிரு ஜோதிர்லிங்கங்களில் இரண்டாகும். ஏனைய ஜோதிர்லிங்கங்கள் பற்றி நாம் சொல்ல வேண்டியதே இல்லை, உங்களுக்கே தெரிந்திருக்கும். இந்த ஜோதிர்லிங்கங்களை பற்றி நாம் நாளை பார்க்க இருக்கின்றோம். சங்கரரின் இந்த உலாவையும் பாரத உலாவையும் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. ஜெய ஜெய.